வணக்கம் நண்பர்களே, ஏற்கனவே நம்ம Coordinate Geometry ஆயத்தொலை வடிவியல் அப்படிங்கிற டாபிக் கீழே ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு கிராஃபில் புள்ளிகளை எப்படி குறிக்கிறது, அது எந்தெந்த காற்பகுதியில் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் வீடியோலையும், ரெண்டாவது வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புள்ளிகளுக்கு இடையிலான டிஸ்டன்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத செகண்ட் வீடியோலையும் சொல்லியிருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மூணாவது வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறதும், சில நேரம் நடுப்புள்ளியை கொடுத்துட்டு அதுலேருந்து XY உடைய வேல்யூவும் கேட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். நடுப்புள்ளிக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, x1 plus x2 by 2, y1 plus y2 by 2. x1 y1 அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு புள்ளி கொடுக்குறாங்க, 2, 3, 5, 7 இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஒரு புள்ளியை எப்பவுமே ஒரு புள்ளியில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸு, ரெண்டாவது இருக்கிறது ஒய், ஃபஸ்ட்டு இருக்கிறது எக்ஸு, ரெண்டாவது இருக்கிறது ஒய். அப்போ இது x1 y1, இது x2 y2 அப்படின்னு எடுத்துப்போம். ஜஸ்ட்டு x1 x2 add பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணணும், y1 y2 add பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணணும். இதுதான் நடுப்புள்ளிக்கு உண்டான ஃபார்முலா. இதில் அவங்க பேசிக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சிந்தனை களத்தில் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏடி 4 சென்டிமீட்டர், மேலும் டி ஆனது ஏசியின் நடுப்புள்ளி. பாருங்கள், ஏவிலிருந்து டி வரைக்கும் 4 சென்டிமீட்டர், சாரி ஏவிலிருந்து டி வரைக்கும், டி ஆனது ஏசியின் நடுப்புள்ளி. டிங்கிறது அப்போ நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ஏடி இது 4 சென்டிமீட்டர், டிங்கிறது ஏசியுடைய நடுப்புள்ளி. அப்போ இது 4 சென்டிமீட்டர்னா டியிலிருந்து சி வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்னா 4 சென்டிமீட்டர். மற்றும் சி ஆனது ஏபியின் நடுப்புள்ளி. சி இருக்குது பார்த்தீங்களா, சி எதோட நடுப்புள்ளினா ஏபியுடைய நடுப்புள்ளி. அப்போது ஏவிலிருந்து சி வரைக்கும் 4 + 4 8னா இதிலிருந்து சியிலிருந்து பி வரைக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அதே 8 இருக்கும். அவங்க கேட்டிருக்கிறது ஏபியின் நீளம். இது ஒரு சூப்பரான கொஷின் பாருங்கள். ஏவிலிருந்து பி வரைக்கும், அப்போ 4 4 இது ஒரு 8, இது ஒரு 8. அப்போ ஏபியுடைய நீளம் என்னவா இருக்கும் அப்படின்னா 16 சென்டிமீட்டராக இருக்கும். புரிஞ்சுக்க முடியுதா? சரிங்களா? இது அவங்க அந்த புள்ளிகளை யூஸ் பண்ணாமல் சும்மா ஜென்ரலாக ஒரு இது மாதிரி கேட்டிருக்காங்க, பசில் மாதிரி. இப்போ இதில் இந்த நம்ம இப்போ சொன்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கொஷின் கேட்கணும் அப்படின்னா எப்படி கேட்கலான்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். கீழ்காணும் புள்ளிகளை இணைத்து உருவாக்கும் கோட்டு துண்டின் நடுப்புள்ளிகளை காண்க. -2, 3 மற்றும் -6, -5. நம்ம என்ன சொன்னோம், இதில் இருக்கிற எக்ஸோட வேல்யூ, இதில் இருக்கிற எக்ஸோட வேல்யூ, இது ரெண்டுத்தையும் கூட்டணும். -2 -6 கூட்டினா என்ன கிடைக்கும், -8. அதை ரெண்டால் வகுக்கணும். அப்போ 1 2 2 4 2 8. ஸோ முதல் நம்பர் -4. அடுத்தது அதே மாதிரி ஒய், இந்த 3ஐயும் இந்த -5ஐயும் கூட்டணும். 3 -5, அப்போது 5ல் 3 போயிடுச்சுன்னா 2. பெரிய நம்பருக்குரிய மைனஸ் அப்படிங்கிறதால -2. பையில் என்ன பண்ணணும், 2. டிஃபால்ட்டாக எப்போவுமே பையில் 2 தான். ஓ 2 2 ஓ 2 2. அப்போ மீதி என்ன கிடைக்கும், -1. ஸோ இதோட நடுப்புள்ளி என்னது அப்படின்னா -4, -1. புரிஞ்சுக்க புரியுதா? ரெண்டு எக்ஸையும் கூட்டி ரெண்டால் வகுக்கிறோம், ரெண்டு ஒய்யையும் கூட்டி ரெண்டால் வகுக்கிறோம், அவ்வளோதான் பாருங்கள். இப்போ இதில் ரெண்டாவது கேள்வி, 8, -2 மற்றும் -8, 0. அப்போ அப்படின்னா 8ஐயும் -8ஐயும் கூட்டுறோம். +8 -8னா என்னவாயிடும், 0.
0 எந்த நம்பரால் வகுத்தாலும் என்னதான் ஆகிடும்? 0 தான். அப்போ முதல் நம்பர் வந்து 0. அடுத்தது ஒய்யையும் ஒய்யையும் -2 0. இங்கே தான் தப்பு பண்ணுறோம். -2ஐயும் 0ஐயும் கூட்டினா -2. நம்ம டக்குன்னு தெரியாமல் சில நேரம் 0ன்னு போட்டுருவோம். சரியா? பை 2, ஓ 2 2, ஓ 2 2. அப்போ மீதி என்ன இருக்குது? -1. ஸோ இதுக்கான ஆன்சர் 0, -1. ஓகேவா? அடுத்து இதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு புள்ளி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஏ -5, 4, பி -1, -2. நீங்கள் இந்த பாயிண்ட்டுக்கு நடுப்புள்ளி என்ன வரும் அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இது நார்மலாக புள்ளிகள் கொடுத்துட்டு அந்த இது என்ன நடுப்புள்ளி என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இது சப்போஸ் அப்படி இல்லாமல் இதுலேயே அவங்க கொஞ்சம் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் கொடுப்பாங்க அப்படின்னா இந்த ஒரு கொஷின் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு வட்டத்தின் மையப்புள்ளி 3, -4, ஏபி ஆனது அந்த வட்டத்தின் விட்டம் மற்றும் பி 5, -6 எனில் ஏயின் ஆயத்தொலைவுகளை காண்க. ஆயத்தொலைவுனா ஏங்கிற புள்ளி, இது ஒரு வட்டம், இது வட்டத்தோட மையம். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விட்டம், ஏபி அப்படிங்கிறது விட்டம். இவங்க கொடுத்துருக்கிற 3, -4 அப்படிங்கிறது அதோட மையப்புள்ளி. அப்போது விட்டம்னா விட்டத்தோட மையப்புள்ளி இது. மையப்புள்ளின்னு சொன்னாலும் நடுப்புள்ளின்னு சொன்னாலும் ஒன்று தான். இங்கிலீஷில் மிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இதில் பிங்கிற பாயிண்ட்டு சொல்லிட்டாங்க, ஏங்கிற பாயிண்ட் தான் என்னென்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏ தெரியாது, பி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5, -6, மையப்புள்ளி என்ன கொடுத்துட்டாங்கன்னா 3, -4. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம மெத்தடாக போகிறத விட ஆப்ஷன்லேருந்து போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஒரு 4 ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். என்னென்ன ஆப்ஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னா 2, -1, 2, 1, 1, -2, 1, 2 இப்படின்னு 4 ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஆப்ஷனாக பாருங்கள். இது அவங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஏவோட ஆயத்தொலைவு, ஏவோடைய ஆயத்தொலைவுனா ஏவோட புள்ளி. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு 2, -1 ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ 5, -6ன்னு வச்சுக்கோங்க. நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சொன்னோம்? எக்ஸை எக்ஸோட கூட்டணும். 2 5 கூட்டினா 7, 7/2ன்னு வருது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 3. அப்போ இது கிடையாது. இங்கேயும் அதே தான், 2 2 5ஐயும் கூட்டினா 7, 7/2. ஆனால் இங்கே 3 இருக்குது, இதுவும் இல்லை. 1 5 1 6, 6 2ஆல் வகுத்தேன்னா 3. ஃபஸ்ட் நம்பர் கரெக்டாக வருது. ரெண்டாவது இங்கே -6 -2, -6 -2ஐயும் கூட்டினா -8, -8 2ஆல் வகுத்த அப்படின்னா -4, -4. இங்கேயும் அதான் ரெண்டாவது நம்பர். அப்போ 3, -4 கரெக்டாக வருது பாருங்கள். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 1, -2. உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? ஸோ லாஜிக் என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். மெத்தடாக போட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப பெருசாக போகிறது மாதிரி இருக்கும். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், நம்ம புக்கிலேயே முன்னேற்றத்தை சோதித்தல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முன்னேற்றத்தை சோதித்தல், இவற்றை முயல்க, சிந்தனை வினாக்கள் இதெல்லாம் நமக்கு கேள்விகள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்றதால நாம் இதெல்லாமும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. இதில் பாருங்கள், ஏ 3, 0, பி -5, 4 இணைக்கும் கோட்டு துண்டின் நடுப்புள்ளி எக்ஸ் என்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸு கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிக்கிறது நடுப்புள்ளினா, இதில் எக்ஸையும் எக்ஸையும் கூட்டுறோம். அப்போ 3 - 5, 3ல் 5 போயிடுச்சுன்னா -2/2, கேன்சல் பண்ணோம் அப்படின்னா -1. கரெக்டாக? இது எக்ஸோட வேல்யூ. ஒய் வரும்போது 0 4, 0 4ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 2 4, 4 2ஆல் அடித்தோம் அப்படின்னா 2. ஸோ இந்த எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குதுன்னா -1, 2. அடுத்து ஒய்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா பி -11, -8, கியூ 8, -2 இணைக்கும் கோடு துண்டின் நடுப்புள்ளி ஒய். அப்போ இதில் பாருங்கள், -11 + 8 அப்படின்னா என்ன கிடைக்கும்? -3/2. -3/2 அப்படின்னா -1.5ன்னு எழுதலாமா? 3/2னா. அடுத்தது ஒய்யோட வேல்யூ பாருங்கள், -8 -2 அப்படின்னா கூட்டினா -10/2, கேன்சல் பண்ணோம் அப்படின்னா -5. ஸோ கேபிட்டல் எக்ஸ் கேபிட்டல் ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த எக்ஸ் ஒய்யோட நடுப்புள்ளி இதோ கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு நடுப்புள்ளி. அப்போ இதில் பாருங்கள், எக்ஸோட வேல்யூ -1, இங்கே -1.5, ரெண்டையும் கூட்டினா -2.5/2. அப்படின்னா என்ன கிடைக்கும்? ரெண்டில் பாதி 1.25, -1.25. அதே மாதிரி ஒய்க்கு பாருங்கள், இங்கே 2, இங்கே -5, 2ல் 5 போயிடுச்சுன்னா -3 பை அதில் பாதி, அதாவது பை 2, அப்படின்னா -1.5. அப்போது எக்ஸ்ஒய்யுடைய நடுப்புள்ளி -1.25, -1.5. கண்டிப்பாக நமக்கு டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி கொஞ்சம் வேலை வைக்கிறது மாதிரியான சம்ஸை தான் கேட்பாங்க. நடுப்புள்ளின்றது நமக்கு நல்லாவே கண்டுபிடிக்க தெரியும். ஆனால் அதுலேயும் இதே மாதிரி அடுத்தடுத்து செய்கிறது மாதிரி ஒரு 2-3 ஸ்டெப்பு செஞ்சு ஆன்சர் சொல்கிறது மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த கேள்வி பாருங்கள், ஏபின்னு 2 புள்ளி கொடுத்துட்டு இதை இணைக்கக்கூடிய கோட்டின் நடுப்புள்ளி 3, எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இதில் எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா 8 - 2ன்னா 6, 6/2ன்றது 3. கரெக்டாக? இது அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒய்யோட வேல்யூ பாருங்கள், -5 11, -5 + 11 அப்படின்னா 11 5 போயிடுச்சுன்னா 6, 6/2, 2 2 3 2 6. அப்போ இந்த எக்ஸோட வேல்யூ என்ன தான் கிடைக்குது அப்படின்னா 3. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 3. நம்ம புரிஞ்சிக்க முடியுதுங்களா இது? சரிங்களா? அடுத்தது இணைகரத்தோட உச்சிகளை வச்சு ஒரு கொஷின் இருக்குது. x, 3, 6, y, 8, 2, 9, 4 என்பன வரிசையாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இணைகரத்தின் உச்சிகள் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை காண்க. இங்கே நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஆப்ஷன்லேருந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எக்ஸுக்கும் ஒய்க்கும் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 4 ஆப்ஷன்ஸ் தரேன். உதாரணத்துக்கு 1 7, ஆப்ஷன் பி 7 1, ஆப்ஷன் சி 2 8, option D 8 2 இப்படின்னு வச்சுக்கோங்க.
இணைகரத்தினுடைய உச்சிகள்னால் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் புள்ளியும் மூணாவது புள்ளியும் எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். ரெண்டாவதும் நாலாவதும் எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் சமமாக இருக்கும். புரியுதான்னு பாருங்கள். First, third, second, fourth. இப்போ நான் உதாரணத்துக்கு முதல் ஆப்ஷன் வரேன். ஏ ஆப்ஷனில் எடுத்துக்கிறேன். ஏ ஆப்ஷனில் எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? 1. அப்போ 1, 3. இங்கே மூணாவது புள்ளி என்ன இருக்குது? 8, 2. கரெக்டாக? இப்போது ரெண்டாவது புள்ளி 6, ஒய். ஒய்க்கு பதில் தான் என்ன வச்சுருக்கோம்? 7. அப்போ 6, 7. நாலாவது புள்ளி என்ன இருக்குது? 9, 4. இது ரெண்டுத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிச்சா சமமாக வருதான்னு பாருங்கள். 1 8ஐயும் கூட்டினா 9, 9/2. ஆனால் இங்கே 6 9ஐயும் கூட்டினா 15, 15/2ன்னு வருது. அப்போ இது நடுப்புள்ளி சமமாக வரல. இதுவே ரெண்டாவது பாருங்கள், 7 1, எக்ஸுக்கு 7. அப்போ 7, 3. மூணாவது புள்ளி 8, 2. ரெண்டாவது புள்ளி 6, ஒய். ஒய்க்கு என்ன கொடுத்துருக்கோம்? 1, 6, 1. நாலாவது புள்ளி 9, 4. இப்போ ரெண்டுத்துக்கும் தனித்தனி நடுப்புள்ளி கண்டுபிடிங்க. இங்கே பாருங்கள், 7 8 15, 15/2. இங்கே பாருங்கள், 6 9 15, 15/2. அதே மாதிரி 3 2 5, 5/2. 4 1 5, 5/2. ரெண்டுமே சமமாக வருது பாருங்கள். அப்போ கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் பி 7, 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை. புரியுதுங்களா? ஸோ இது இணைகரத்தை யூஸ் பண்ணி அவங்க கேட்குறது. இதே மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முக்கோணத்தோட நடுப்புள்ளிகளை கொடுத்துட்டு அதிலிருந்து முக்கோணத்தோட உச்சிகளை கேட்பாங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், முக்கோணத்தின் பக்கங்களின் நடுப்புள்ளிகள். இப்படி ஒரு 3 பக்கம் இருக்குது அப்படின்னா அந்த 3 பக்கத்தோட நடுப்புள்ளிகளை கொடுத்துட்டாங்க. இந்த 3 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. அந்த முக்கோணத்தின் முனைகளின் ஆயத்தொலைவுகள், இந்த முனைகள் இருக்குது இல்லைங்களா, இந்த முனைகள் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஆன்சர்லேருந்து பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. மெத்தடாக போட்டால் இது ஒரு 5 மார்க் கொஷின் ரேஞ்சுக்கு போகும். எப்படி ஆன்சர்லேருந்து பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த 2 புள்ளி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுப்புள்ளி கண்டுபிடிங்க. -5 -1 அப்படின்னா -6/2, -6 ரெண்டோட அடித்தா -3. இங்கே எங்கேயாவது புள்ளியில் முதல்ல -3 வந்துருக்குதான்னு பாருங்கள், வரல. அப்போ கண்டிப்பாக இது ஆன்சர் இருக்காது. அடுத்தது ரெண்டாவது புள்ளி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி -3 13 கூட்டினா 10, 10/2னா 5. இங்கே எங்கேயாவது 5 வந்திருக்கா? வந்திருக்கு. செக் பண்ணுவோம். 5 - 3னா 2, 2/2னா 1. அப்போ 5, 1 இந்த வந்துடுச்சா? இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. 13ல் 7 போயிடுச்சுன்னா 6, 6 ரெண்டால் அடித்தா 3, இதோ இருக்குது. -3 -7 -10, -10 ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா 5, இதோ இருக்குது பாருங்கள். அப்போ ரெண்டாவது புள்ளியும் வந்துடுச்சு. முதல்ல ஏபி எடுத்தோம், பிசி எடுத்தோம், இப்போ சிஏவை எடுக்கணும். இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் -3 -7 -10, அதில் பாதினா -5, பாதினா ஏன்னா பையில் 2 போடுறோம்ல அது. இப்போ அந்த ஐடியாவுக்கு வந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அப்போ -5. அடுத்தது 5 - 7னா -2, -2ல் பாதி -1. பாருங்கள், மூணாவது புள்ளியும் வந்துடுச்சு. இப்படி நீங்கள் செக் பண்ணி கீழே அவங்க கொடுத்துருக்கிற முனைகள்லேருந்து நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மேலே இருக்கிற ஆன்சர் வருதான்னு செக் பண்ணிவிட்டு சொல்கிறது தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? வேகமாக சொல்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திரும்ப ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னதை மறுபடியும் ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். ஒன்றுமே கிடையாது, இங்கே இருக்கிற புள்ளிகளுக்கு நடுப்புள்ளிகள் கண்டுபிடிக்கிறோம். இவ்வளோ தான் விஷயம். ரெண்டு ரெண்டு புள்ளியாக எடுத்துக்கிட்டு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கிறோம். அப்போ மேலே இருக்கிற மூணும் கிடச்சிருச்சுன்னா நமக்கு அதுதான் ஆன்சர். நீங்கள் இதில் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடலில் நான் உங்களுக்கு ஒரு கொஷின் தந்திருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி இப்போ கடைசி கொஷின் என்ன சொன்னேனோ அதே போல் ஒரு முக்கோணத்துடைய பக்கங்களுடைய நடுப்புள்ளிகள் கொடுத்துட்டேன். கீழே என்ன கேட்டிருக்கேன்னா அந்த முனைகள் கேட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டு கொஷின் எப்படி பண்ணேனோ அதே மாதிரி ட்ரை பண்ணி கீழே இருக்கிற ஆன்சரில் எந்த ஆன்சர் கரெக்டானது அப்படிங்கிறத நீங்கள் கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட நடுப்புள்ளி டாபிக் ஆயத்தொலை வடிவியலில் மூணாவது வீடியோ முடியுது. இதுக்கு அடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு அடுத்ததாக அப்லோட் பண்ணுறேன். அதில் இன்னொரு புது டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you.